சிங்காசனத்தை கொடுப்பேன் ஆணையிட்டுட்டாரு. அவர் தவறவே மாட்டார், நிச்சயமா நிறைவேற்றுவார் என்று சொல்லி கர்த்தர் கொடுத்த வார்த்தையின் மேல நம்பிக்கையாய் இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது, நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவனா இருக்கிறாரா? அவர் ஆணையிட்ட காரியத்தை, அவர் நம்மோடு உடன்படிக்கை பண்ணின காரியத்தை, அவர் நம்மோடு பேசின வாக்கு தத்தங்களை அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அவர் பொய் சொல்ல மனிதனும் அல்ல, மனம் மாற மனு புத்திரனும் அல்ல. அல்லேலூயா. செய்வேன்னு சொல்லிட்டு செய்யாம இருக்க மாட்டாரு. ஆமென். அவர் செய்யறதை தான் சொல்லுவாரு, சொல்லுகிறத தான் செய்வாரு. ஆமென். மனிதர்கள் ஒருவேளை சில நேரத்துல என்ன பண்ணிடுவாங்க, சூழ்நிலை நிமித்தமாக மாறி விடுவார்கள். செய்வேன் சொல்லுவாங்க, ஆனா கடைசி நேரத்துல ஐயோ என்னால முடியலையேன்றுவாங்க. ஆனால் கர்த்தர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் வாக்கு பண்ணிட்டார்னா அவர் செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ரோமர் நிருப நிருபத்துல நம்ம பார்த்தோம்னா அங்கே ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கோம். அதுல நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல இருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வேற. ரோமர் நாலு பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும், தகப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று நான் அறிந்திருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தேன், விசுவாசித்தான். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து உன் சந்ததி என்ன பண்ணுவேன், வானத்து நட்சத்திரங்களை போல கடற்கரை மணலை போல பெருக பண்ணுவேன்ட்டாரு. ஆனா இங்க இவனுக்கோ குழந்தை பெத்தெடுக்கிறதுக்கு தகுதியே இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இவர் சொல்றாரு, நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாது இருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அவன் விசுவாசத்திலே பலவீனனாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாது இருந்தான். அல்லேலூயா. அதுல இருபத்தி ஒண்ணுல பாருங்க, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவே வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். அல்லேலூயா.
சாராளுக்கு பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வழிபாடு நின்று போயிட்டு, ஒரு பெண்களுக்குண்டான வழிபாடு நின்று போயிட்டு, பிள்ளை பெற்றெடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. ஆபிரகாமுக்கு வயசு நூறு ஆயிட்டு கிழவன் ஆயிட்டா, அவனுக்கும் தகுதியே இல்லை. ஆனாலும் கூட கர்த்தருடைய வாக்கு தத்தத்தை விசுவாசித்தான். ஒருவேளை என் சரீரம் செத்து போன நிலைமையில் இருக்கலாம், என்னுடைய மனைவியின் கற்பமும் செத்து போன மாதிரி இருக்கலாம், ஆனாலும் உயிர்ப்பிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அதனால் நிச்சயமா கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று விசுவாசித்தான். கர்த்தர் அவனுடைய சந்ததியை ஆசீர்வதித்து திரளாய் பெருக பண்ணினார். அல்லேலூயா. அதை போலதான் இன்னைக்கு சிலர் நம்ம என்ன பண்றோம்னா, கர்த்தர் பேசின வாக்கு தத்தம் கிடைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். ஆனா கால தாமதம் ஆகும்போது நமக்குள்ள சோர்வுகள் வந்து விடுகிறது. கர்த்தர் பேசுனது உண்மைதானா? கர்த்தர் இதை செய்வேன்னு சொன்னாரு, இன்னும் செய்யலையே. எத்தனையோ வாரங்கள் ஆகிவிட்டது, எத்தனையோ நாட்கள் ஆகிவிட்டது, எத்தனையோ வருஷங்கள் ஆகிவிட்டது, இன்னும் நடக்கவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்தான் கர்த்தர் சொல்றாரு, வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்க அவருடைய வாக்கு தத்தத்தை, தீர்க்க தரிசனத்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது அதை பெற்றுக்கொள்வீர்கள். பிசாசு என்ன பண்ணுவான்? உங்களை விசுவாசிக்க விடாதபடி உங்களை சோர்ந்து போக பண்ணுவான். ஆனால் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் என் கூட பேசிட்டாரு, நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கையோட நீங்க ஓடி பாருங்க, நிச்சயமா கர்த்தர் சீக்கிரத்துல நிறை